நடிகர் நெப்போலியன் அவர்களினுடைய மகன் தனுஷ் அவர்களுக்கும் அதே போல் அக்ஷயா அப்படின்ற பெண்ணிற்கும் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி திருமணம் நடந்தது. மிகப்பெரிய அளவில் எல்லோரையுமே மெச்சக்கூடிய வகையில் தன்னுடைய மகனுக்கு திருமணம் பண்ணி வச்சிருந்தார் நெப்போலியன் அவர்கள். அவர் திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட கமெண்டுகள் இருந்தது. ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுக்க பார்க்குறாங்க, பணத்திற்காக எல்லாமே அந்த பெண்ணும் ஓகே சொல்லிட்டாங்கன்னு பல விஷயங்கள் பேசினாங்க. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் எல்லோரினுடைய சம்மதத்தோடையும் அதே போல் நான் சிறு வயதுலேருந்து தனுஷ் அவர்களை பார்த்துருக்கேன், பணத்துக்காக தான் நான் அவரை திருமணம் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு அக்ஷயா ரொம்பவே தெளிவாக விளக்கியிருந்தாங்க. இந்த சூழ்நிலை திருமணமாகி இப்போ மூன்று மாதங்கள் முடிந்த நிலையில் ஜப்பானில் இருந்து அமெரிக்காவுக்கு திரும்பியிருக்காங்க. திருமணத்திற்காக இங்கே ஜப்பான் வந்த அக்ஷயா அவர்களும் இன்னும் அவங்களுடைய அம்மா அதே போல் அவங்களுடைய தோழிகள்னு யாரையுமே பார்க்கல. மூன்று மாதங்கள் ஆயிருச்சு. நெப்போலியன் அவர்களும் தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய மகனுக்காக ஒட்டுமொத்தமாக ஜப்பானுக்கே மாற்றிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ மு மிகப்பெரிய அளவில் நூறு நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமாக மறுபடியும் அமெரிக்கா திரும்ப இருக்கிறாங்க. இதே போல் தைப்பூசத்திற்கும் அவங்க கோயிலுக்கு போய் வீடியோக்களை எல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அடிக்கடி வெளியில் ஷாப்பிங் போகிறது எல்லாமே வெளியிட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் அக்ஷயா இப்போ தன்னுடைய அப்பா அம்மா தோழிகள் எல்லாரையுமே பார்க்க போகிறாங்க அப்படின்னதுமே தனுஷ் அவர்கள் தன்னுடைய மாமனார் மாமியாருக்கு கொடுக்க சொல்லி சில விஷயங்களை சூட்கேஸில் வச்சு கொடுத்துருக்கிறாரா அக்ஷயா கிட்ட. அக்ஷயா வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்களாம். இல்லை, இதை நீ வேணான்னு மறுக்கக்கூடாது, இதை நான் கொடுக்குறதா, நீ போய் அப்பா அம்மா கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொன்னாராம். இதை பார்த்துட்டு நெப்போலியனும் அவருடைய மனைவியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்களாம். இப்போ அக்ஷயா அவர்கள் மூன்று மாதங்கள் தனுஷை விட்டு பிரிய போகிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, தன்னுடைய அப்பா அம்மாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. போன உடனே மறுபடியும் அமெரிக்கா திரும்ப முடியாது, நாட்கள் ஆகும் அப்படின்றதுனால தான் அவங்க அங்கேயே கொஞ்சம் நாட்கள் தங்க இருக்கிறதாகவும் பிளான் பண்ணியிருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. தனுஷ் அவர்களுக்கு உடல்நிலை சரியிருந்தால் நிச்சயமாக அவரும் கிளம்பியிருப்பார். இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா அவர்கள் மட்டும் தன்னுடைய கணவரை பிரிந்து அம்மாவை பார்க்க போகிறாங்க அப்படின்ற செய்திகள் உலா வந்துட்டுருக்கு. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் பராசக்தி, அதற்கப்புறம் இன்னும் நிறைய திரைப்படங்களில் நடித்து வந்துட்டுருக்காரு. இந்த சூழ்நிலையில் சமீபத்தில் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தா, நான் வந்து ஒரு பொண்ணை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணேன். ஆனால் அவங்க தன்னை லவ் பண்ண பையன் கூட போயிட்டாங்க. ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறமாக நான் இங்கே மாலுக்கு போகும்போது அந்த பெண்ணை வேறொரு நபரோட பார்த்தேன். ஆக மொத்தத்தில் கடவுள் நம்மளுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சவங்களுக்கு அவங்க நினச்சதும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபன்னாகவே சிவகார்த்திகேயன் அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தார். என்னதான் அவர் ஃபன்னாக சொல்லியிருந்தாலும் அதுக்கு பின்னாடி எவ்வளோ காயங்களும் வலிகளும் இருந்திருக்கும் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதையும் தாண்டி நான் அந்த பெண்ணை தவிர வேறு யாரையுமே காதலிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த ஒரே ஒரு லவ் மட்டும்தான் இருந்துச்சுன்னு சிவகார்த்திகேயன் அவர்கள் சொன்னதாக அந்த வீடியோக்கள் வெளியாக இருந்தது. என்னடா இது, சிவகார்த்திகேயன் அவர்களை லவ் பண்ணிட்டு வேணான்னு சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி இப்போ அவர் சொன்னதுலேருந்து எல்லோருமே கேட்டு வந்துட்டுருக்காங்களாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.